Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AA 9216 Mahindra 575 Bhoomiputra, power steering, oil brake, 45 HP single clutch வண்டி. வண்டி வந்து 2018 மாடலு, 19 ரெஜிஸ்ட்ரேஷன், 2 ஓனரு, லாஸ்ட் ஓனர் தருமபுரியில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வண்டி இன்னும் தெளிவாக இருக்கும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா. டயர் வந்து பாருங்கள், 4 டயருமே புதுசாக போட்டிருக்கிறாங்க. ரீபோல்ட் டயரு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். டிஸ்கெல்லாம் கூட நல்லா இருக்குது பாருங்கள். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost ஏதாவது இருந்தால் எங்கள் ரேட்டுக்கு இருந்தால் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வேறு டிராக்டர் சம்மந்தப்பட்டது tractor, trailer, tipper, water tank, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் வந்து டாப் இல்லை, ஓக் பெட்டு, பம்பர் எல்லாம் முறையாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு எடுத்துக்கலாம். பம்பரெல்லாம் பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4,75,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். பேன் கார்டு, ஆதார் கார்டு, செக்கெல்லாம் கரெக்டாக இருந்தால் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். மற்றபடி இதுலேயும் மீட்ரு ஓடல, நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்து டாப் இல்லை அப்படிங்கிறது ஒன்று தான், மற்றபடி வண்டி கிளியராக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஆர்சி கையில் இருக்குது, என்ஓசி கையில் இருக்குது. அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து 2018 model, power steering, 45 HP, single clutch, power steering, oil brake, record கையிலே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். வண்டியோட ரேட்டு 4.75 சொல்கிறாங்க. ரேட்டில் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். 4 டயருமே ரீபோல்ட்டு புதுசு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டெஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பூமிபுத்ரா பவர் ஸ்டேரிங் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.